மரகத பாட்டி வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாந்தினி பாட்டி கிட்ட நடந்து வந்தா. அங்கே வந்த சாந்தினியை பார்த்து பாட்டி இப்படி கேட்டாங்க, யாருமா நீ? இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்தில் உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சாந்தினி, ஆமாம் பாட்டி, நான் பக்கத்து கிராமத்தில் இருந்து வரேன். இவ்வளவு நாளாக என் பாட்டி கூட தான் இருந்தேன். இப்போ அவங்க இறந்துட்டாங்க. அந்த கிராமத்தில் இருக்க எனக்கு பிடிக்கல. அதான் இங்கே வாடகைக்கு வீடு தேடி வந்திருக்கேன். நான் கார முட்டை கடையை நடத்திட்டு வரேன். இந்த கிராமத்துலேயும் அந்த கடையை போடலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வீடு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு மரகத பாட்டி, என் வீடு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குமா, நீ நாளைக்கே அந்த வீட்டுக்கு குடி வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க மரகத பாட்டி. அடுத்த நாள் சாந்தினியும் அந்த வீட்டுக்கு வந்தா. ஒரு வழியா அந்த பாட்டியை நம்ப வச்சாச்சு. கார முட்டை கடையை போட்டு இந்த கிராமத்து மக்களையும் நம்ப வைக்கணும் அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ள சாந்தினி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு நைட்டு மணி பன்னெண்டு இருக்கும். சாந்தினி திடீர்னு அங்கே ஒரு பேயா மாறி நின்னான். அப்படி பேயா மாறின சாந்தினி ஊர் முழுக்க வினோதமாக சத்தம் போட்டுக்கிட்டு சவுண்டாக சிரிச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தா. அப்படி போன சாந்தினி, என்ன இது, நான் எவ்வளவு கத்தியும் ஒருத்தர் கூட வெளியே வரவே இல்லை. எனக்கு ரொம்பவும் பசி எடுக்குது. இதுக்கு மேலே என்னால் பசி தாங்க முடியாது. இவங்க யாராவது வெளியே வந்தா கடிச்சு சாகடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஒருத்தர் கூட வெளியே வரவே இல்லையே. நேரம் வேற ஆகுது. நம்ம திரும்ப இப்போ வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு பேய் அங்கிருந்து போயிடுச்சு. காலையில் கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டாங்க, நேற்று நைட்டு வினோதமாக ஒரு சத்தம் கேட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் யாரோ சிரிச்சுக்கிட்டே நடந்து போகிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த கிராமத்து மக்கள் பேசிக்கிட்டாங்க. இந்த பக்கம் மரகத பாட்டி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சாந்தினி எதுவும் தெரியாதது போலவே நடந்து மரகத பாட்டி கிட்ட வந்தா. பாட்டி, எங்க இருந்துமா வர சாந்தினி அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சாந்தினி, பாட்டி அது இருக்கட்டும், இந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் கூட்டமா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா. அதுக்கு பாட்டி, அதுவாமா, நேற்று நைட்டு நம்ம கிராமத்துல வினோதமா ஒரு சத்தம் கேட்டுச்சான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சாந்தினி, அப்படியா பாட்டி, எனக்கு எதுவும் கேட்கல அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் சாயங்காலமே யாரும் சந்தேகப்படக்கூடாதுன்னு அந்த கிராமத்துக்குள்ள ஒரு கார முட்டை கடையை போட்டா. எல்லாரும் வாங்க, சூடான கார முட்டை தயாரா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க, நல்லா காரசாரமா இருக்கும் அப்படின்னு சொன்னா சாந்தினி. அப்படி சாந்தினி கடையை போட்டதுமே அங்க ஒரு வயசான பாட்டி நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. சாந்தினி, வாங்க பாட்டி அப்படின்னா. அந்த பாட்டி, நீ ஊருக்கு புதுசா, உன்னை பார்க்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சாந்தினி, பாட்டி நானும் உங்களை மாதிரி மனுஷிதான், நான் என்ன பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்கிறேன், நீங்கள் முதல்ல போய் உக்காருங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட் கார முட்டை போட்டு தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அப்படி அந்த கிராமத்து மக்கள் சாந்தினியை நம்பி அவகிட்ட அந்த கார முட்டையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ருசியா இருந்ததுனால அவங்க யாருக்குமே சாந்தினி மேல எந்த சந்தேகமும் வரல. இதை பார்த்த சாந்தினி மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இந்த கிராமத்து மக்கள் முழுசா நம்மளை நம்பிட்டாங்க, நம்ம ஆசைப்பட்டது நடக்க போகுது அப்படின்னு நினைச்சா. அன்னைக்கு நைட்டு கரெக்டா பன்னெண்டு மணி இருக்கும். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த சாந்தினி எப்பவும் போல பேயா மாறினா. இந்த பக்கம் பாட்டி பாத்ரூம் போறதுக்காக வெளியே வந்தாங்க. அப்ப அந்த பேய் வித்தியாசமான சத்தத்தோட அந்த பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. என்ன இது, நான் இவ்வளவு சத்தம் போட்டு ஒருத்தர் கூட வெளியே வரல, இன்னைக்கும் எனக்கு ஏமாற்றம்தான், நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்ச அந்த பேய் பழைய ரூபத்துக்கு மாறுச்சு. சாந்தினி வீட்டுக்கு போனா. இந்த பக்கம் பாட்டி பக்கத்துல இருந்தவங்க கிட்ட, நேத்து நைட்டு பாத்ரூம் இருக்கலான்னு வெளியே வந்தேன், அப்போ ஒரு வித்தியாசமான சத்தத்தோட பேய் நடந்து போறத பார்த்தேன், வாயிலிருந்து வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாட்டி. இந்த பக்கம் சாந்தினி எதுவும் நடக்காதது போலவே கார முட்டையை வித்துட்டு வந்தா. அந்த கிராமத்து மக்களும் அவ கடையில அந்த கார முட்டையை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யாருக்குமே சாந்தினி மேல எந்த விதமான சந்தேகமும் வரல. இந்த பக்கம் மணி இப்படி சொன்னான், டேய் நேத்து நைட்டு ஏதோ வித்தியாசமான சவுண்டு கேட்டுச்சான், என் பாட்டி பேய் நடந்து போறத பார்த்ததா சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் முழிச்சிருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு அவனுங்க ஊருக்குள்ள நின்னுக்கிட்டு இருந்தானுங்க. சாந்தினி அங்க வந்தா. இந்த நேரத்துக்கு இந்த அக்கா இங்க என்னடா பண்ணுது அப்படின்னு நினைச்சானுங்க. அப்ப திடீர்னு சாந்தினி ஒரு பேயா மாறினா. பேயா மாறின சாந்தினி வித்தியாசமான சவுண்டை கொடுத்துக்கிட்டு அங்க இருந்து நடந்து போய்கிட்டு இருந்தா. இதை பார்த்தா அவனுங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் பயந்து போனானுங்க. அப்படி போன அந்த பேய், என்ன இது, நான் எவ்வளவு சத்தம் போட்டோம் ஒருத்தர் கூட வெளியே வரல, யாரையாவது கடிச்சு சாப்பிடலான்னு பார்த்தா ஒருத்தர் கூட வெளியே வர மாட்டேன்றாங்க, இதுக்கப்புறமா என்னால பசியை அடக்க முடியாது, நம்மளே யார் வீட்டுக்காவது போய் அவங்கள சாகடிச்சு சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அந்த பேய் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டானுங்க. அந்த பேய் ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்துச்சு. என்ன இது, இந்த வீட்டுக்குள்ள போலான்னு பார்த்தா துர்க்கை அம்மன் படம் இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள என்னால போக முடியாது, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த பேய் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டானுங்க. அடுத்த நாள் காலையில பாட்டி இப்படி கேட்டாங்க, எதுக்காகடா எங்களை இங்க வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி மணியோடைய பாட்டி கேட்டாங்க. அதுக்கு மணி, பாட்டி நீங்க எல்லாரும் நம்ம கிராமத்துக்குள்ள வித்தியாசமான சவுண்டு கேக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, தோ நிற்கிறாங்களே மரகத பாட்டி, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அந்த கார முட்டை கடை வச்சிருக்கே அந்த சாந்தினி அக்கா தான் பேய் மனுஷ ரூபத்துல வந்திருக்கு, அது நம்ம எல்லாரையும் சாகடிச்சிடும் அப்படின்னு சொன்னா மணி. அதுக்கு மரகத பாட்டி, என்னடா ஏதோ உளறிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று நைட்டு வேற எதையாவது பார்த்து பயந்துட்டீங்களா என்ன? சாந்தினியும் நம்மளை மாதிரி சாதாரண ஒரு மனுஷி தான், நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு குமார், பாட்டி மணி சொல்றதெல்லாம் உண்மைதான், அந்த சாந்தினி மனுஷ உருவத்துல வந்திருக்க ஒரு பேய், அது நம்ம எல்லாரையும் கடிச்சு சாகடிக்க தான் வந்திருக்கு, துர்க்கை அம்மன் இருக்கிற வீட்டில் அந்த பேயால போக முடியாது. அதுக்கு மணி, ஆமாம் பாட்டி இவன் சொல்றது உண்மைதான், நம்ம எல்லாரும் அந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா எல்லார் வீட்லேயும் அந்த சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மன் ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி மணியும் குமாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் கிராமத்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அடக்கடவுளே, இவ்வளவு நாளா பேய் செஞ்ச கார முட்டையை தான் நல்லா இருக்குன்னு நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிட்டு இருக்கோம், என்ன கொடுமைடா, இப்படி எங்கேயாவது நடக்குமா அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. சில நாட்கள் போச்சு. அந்த பேய், என்னடா இது, இந்த கிராமத்துல ஒருத்தரை கூட சாகடிக்க முடியல, எல்லார் வீட்லேயும் துர்க்கை அம்மன் ஃபோட்டோ இருக்கு, அதனால யார் வீட்டுக்குள்ளேயும் போக முடியல, இந்த கிராமத்துல துர்க்கை அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கு, அதனால நம்ம இந்த கிராமத்தை விட்டு உடனே போயாகணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் முடிவு செஞ்சு அங்கிருந்து போயிடுச்சு. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. மறக்காம வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.